மனது கொஞ்சம் வித்தியாசமானது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எப்போல்லாம் அமைதியாக இருக்க சொல்கிறோமோ அப்போல்லாம் அது கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக வர ஆரம்பிக்கும். எப்போல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த நேரத்தில் அந்த மனதில் ஒரு பெரிய சலனம் இல்லாத ஒரு நிலையாக அமைதியாக இருக்க தொடங்கும். அப்போ இதை எப்படி கையாளுறது அப்படிங்கிறதுல பெரிய குழப்பம் எப்போதும் இருக்கும். மனதை அடக்கி ஆள வேண்டும், ஐம்பொறிகளை அடக்கி ஆள வேண்டும் அப்படின்ட்டு பல்வேறு அறிஞர்களும் நம்முடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் யாரும் அந்த மனதை அடக்கி ஆளவில்லை. மாறாக அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த மனதை ஆளுமைகளாக மாற்றியிருக்கிறாங்க. அப்போ அந்த மனதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அப்போ மனதை அடக்க வேண்டாம், அதை ஆள வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்போ நமக்கு வரக்கூடிய பல்வேறு துன்பங்கள், பல்வேறு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது உடனடியாக நமது மனதுக்குள்ளே போகுது. அந்த மனது தான் இதை எப்படி கையாள்வது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய முடிவாக எடுத்து வைக்கிறது. அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் வேறு ஒன்றும் இல்லை. நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சரியாக ஒரு மாதிரி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒன்று தெளிவாக கிடைக்கும். என்ன அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்திகள் அத்தனையுமே இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, பதட்டமாக சூழலை சில நேரங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளில் கண்டு பயந்து ஒதுங்க ஆரம்பிச்சிடுறோம். எப்போ நீங்கள் தள்ளி போடுறீங்களோ, எப்போ நீங்கள் ஒதுங்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போமே அந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய ஒரு குழப்பமாக வந்து நிற்கும். அப்போ எப்போதுமே பிரச்சனைகளை கண்டு மனம் கலங்கி நிற்கக்கூடாது. மாறாக தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொள்ளும் போது நிச்சயமாக பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.